கல்வியால் வரும் சக்தி. அந்த கல்விக்கு வழிகாட்டுவது நம் பராசக்தி. பராசக்தி மேல்நிலைப் பள்ளி எல்கேஜி முதல் பிளஸ் டூ வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. எஸ் கோட்டைப்பட்டி, பேரையூர், madurai. தொடர்புக்கு seven zero one zero seven two six nine eight six ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஆறு ஒன்பது எட்டு ஆறு.
வணக்கம். நம்முடைய G Gnanasambandan YouTube சேனலில் silapathikaram தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். பதினைந்து காதை முடிந்து madurai காண்டத்திலே பதினாறாவது காதையாகிய கொலைக்கள காதையில் அதனுடைய இறுதி பகுதியை காண இருக்கிறோம். இந்த இறுதி பகுதியினுடைய அந்த தொடக்கமே நம்மளை வந்து நடுங்க வைக்குது அப்படியே. அதாவது அந்த பாட்டை பாருங்க எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு. காவலன் ஏவ கருந்தொழிற் கொல்லனும் ஏவல் உள்ளத்து எண்ணியது முடித்து என தீவினை முதிர்வலை சென்று பட்டிருந்த கோவலன் தன்னை குறுகினனாகி வலம்படுதானை மன்னவன் ஏவ சிலம்பு காணிய வந்தோர் இவர் என செய்வினை சிலம்பின் செய்தியெல்லாம் பொய்வினை கொல்லன் புரிந்துடன் காட்ட. அரசன் சொல்லிட்டானா, கொன்று அச்சிலம்பு கொணர்கன்ட்டானா. இப்படி சொன்ன உடனே அவனுக்கு அந்த பொற்கொல்லனுக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டதான், நாம் என்ன நினச்சோமோ அது நடந்தது அப்படின்னு நினச்சானா. பாருங்க, கெட்டவங்க நினைக்கிறதும் நடக்கத்தான் செய்யுது. நாம் நினைத்து வந்தது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ந்து அவன் என்ன பண்ணா, அங்கே இருக்கிற மன்னனுடைய ஆணைப்படி ரெண்டு பேரை கூட கூட்டிகிட்டு போகிறான். எங்கே போகிறான்னா, கோவலனை இருக்க சொன்ன இடத்துக்கு போய் போகிறான். போயிட்டு அந்த இடத்துல ஒரு வார்த்தை வித்தியாசமாக பேசலாம். கோவலனை பார்த்து, நீ கொண்டு வந்த சிலம்பை வாங்குவதற்காக அரசன் அனுப்பிய ஆட்கள் இவங்க தான் அப்படிங்கிறான். உன்னுடைய நீ கொண்டு வந்த சிலம்பை சோதிக்க வந்திருக்கிறாங்க. கோவலன் பேசவே இல்லை. வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் சொன்ன வார்த்தையை பற்றி அவங்க கவனிக்கலை. கோவலனை பார்த்துட்டு இவனா கல்வன் என்று ஐயப்பட்டனர். இலக்கண முறைமையின் இருந்தோன் இங்கு இவன் கொலைப்படு மகன் அல்லன் என்று கூறும் அருந்திரல் மாக்களை அகநகைத்து உரைத்து கருந்தொழிற் கொல்லன் காட்டினன் உரைப்போன். இவனை பார்த்தா தீயவனாகவோ அல்லது கல்வன் போன்றோ தோன்றவில்லையே, நல்ல குணங்கள் பொருந்தியவனுடைய தோற்றம் இவனுக்கு இருக்கிறதே என்று அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். உடனே கருந்தொழிற் கொல்லன் கருந்தொழிற் கொல்லன் என்று மூன்று இடத்துல இளங்கோவடிகள் சொல்றார். அவன் ஒரு சிரிப்பு சிரிச்சானா. எப்படி, இதுவரை நீங்கள் திருடர்களே பார்த்ததில்லையா, திருடர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா அப்படின்னு அந்த கொலையாளிகள்கிட்ட திருடர்கள் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். யாரு? பொற்கொள்ளை.
அவர்கள் எப்படிப்பட்ட வகையிலெல்லாம் திருடுவார்கள் என்று எட்டு வகையான செய்திகளை அவன் சொல்லுகின்றான். அதை பாடலிலே இளங்கோவடிகள் தருகிறார். மந்திரம் தெய்வம் மருந்தே நிமித்தம் தந்திரம் இடனே காலம் கருவி என்று எட்டுடன் அன்றே இழுக்குடை மரபின் கட்டுன் மாக்கள் துணையெனத் திரிவது மருந்து பட்டீராயின் யாவரும் பெரும்பெயர் மன்னனின் பெருநவை பட்டீர். மந்திரம் நாவிடை வழுத்துவர் ஆயின் இந்திரகுமாரனின் யாம் காண்குவோமோ? தெய்வத் தோற்றம் தெளிவராயின் வையகத்து ஒரு பொருள் காட்டியும் பெயர்வர். மருந்தின் நம்கண் மயக்குவராயின் இருந்தோம் பெயரும் இடமாறு உண்டோ? நிமித்தம் வாய்த்திடின் அல்லது யாவதும் புகர்கிலர் அரும்பொருள் வந்துகை புகுதினும் தந்திர காரணம் எண்ணுவராயின் இந்திரன் மார்பத்து ஆரமும் எய்துவர். இவ்விடம் இப்பொருள் கோடற்கு இடமெனின் அவ்விடத்து அவரை யார் காண்கிற்பவர்? காலம் கருதி அவர் பொருள் கையுறின் மேலோராயினும் விலக்கலும் உண்டோ? கருவி கொண்டு அரும்பொருள் கையுறின் இருநிலமருங்கின் யார் காண்கிற்பார்? இரவே பகலை என்று இரண்டும் இல்லை, கரவிடம் கேட்பின் ஒரு புகலிடமில்லை. ஓட்ட பிரிக்கிறது உள்ளறங்கிறதுலாம் ஒரு வகை. ஒரு மை கொண்டு வருவாங்களாம், அதை அவங்க கண்ணில் தடவிட்டு வந்தாங்கன்னா அவங்க இருக்கிறது தெரியாதான், அல்லது நமக்கு சொந்தக்கார மாதிரி தெரிவானாம். இந்த தோள் இருக்க சொலமுழிங்கெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த கதையெல்லாம் அவன் பொற்கொள்ளன் வந்து சொல்கிறான். அவங்க நினச்சா, அந்த திருடர்கள் நினச்சா தேவலோகத்து இந்திரன் மா மார்பில் இருக்கக்கூடிய அந்த மாலையை கூட திருடுவாங்க. நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேணாம். அது மட்டுமல்ல, அந்த அந்த இடத்துல நடந்த ஒரு திருட்டை பற்றி சொல்லி திடீர்னு மறைஞ்சு போனானே ஒரு திருடன், அவனை பற்றி நீங்கள் கேட்டது இல்லையா? அதே மாதிரி இன்னொரு இடத்துல நடந்ததை அப்படி ஒரு கதை இருந்துச்சே, அதை பற்றி நீங்கள் கேட்டது இல்லையா அப்படின்னு வருஷ வரிசையாக சொல்கிறான். இதெல்லாம் இந்த பாட்டில் வருது பாருங்க. அப்படியே தூதர் கோலத்து வாயிலிருந்து மாதர் கோலத்து வள்ளிரல் புக்கு விளக்கு நீழலின் துளக்களம் சென்று ஆங்கு இளங்கோவேந்தன் தூங்கொழி ஆரம் வெயிலொடு வைரத்து மின்னின் வாங்க துயில்கண் விழித்தோன் தோளிற்காணாது உடைவாள் உருவ உரைகை வாங்கி எரிதொறும் செரித்த இயல்பின் ஆற்றான் மல்லிற்கான மணித்தூண்காட்டி கல்வியின் பெயர்ந்த கல்வன் தன்னை கண்டோர் உளரினிற் காட்டும் ஈங்குவர்க்கு உண்டோ உலகத்து ஒப்பார். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இன்னொன்னு சொல்றான். ஒரு இளவரசன் அந்தப்புறத்துக்குள்ள புகுந்து அவன்கிட்ட திருட முயன்ற போது, அவனுடைய மார்பில் இருந்த மாலையை திருட முயன்ற போது அவன் சட்டுன்னு வாளை உருவுனா. உடனே இவன் என்ன பண்ணிட்டான், தூண் மாதிரி அப்படியே மறைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறான். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கப்ப அந்த கூட வந்தல்ல ஒருத்தன் சொன்னா, இவர் சொல்றது உண்மைதான். ஒரு தடவை நான் நகர்வலம் வர்ற போது இரவு நேரத்தில் ஒரு திருடனை பார்த்தேன்.
சடார்னு வாள் எடுத்து அவனை குத்த போனேன், அவன் என் கண்ணுக்கே தெரியாம மறைஞ்சிட்டான், இவங்க எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். கல்லா களிமகன் ஒருவன் கையில் வெல்வால் எரிந்தனன் விலங்கு கூடு அறுத்தது, புன்னுமில் குருதி பொழிந்துடன் பரப்ப மன்னக மடந்தை வான்துயர் கூற காவலன் செங்கோல் வளைய வீழ்ந்தனன் கோவலன் பண்டை ஊழ்வினை உறுத்து. இப்படி இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தபோது அந்த கொலையாளிகளில் ஒருத்தன் என்ன பண்ணா, தன்னுடைய கையில் இருந்த அந்த ஒளி பொருந்திய வாளால் கோவலனுடைய அந்த உடம்பை ஊடுருத்து அப்படி இழுத்தானா. இந்த கொலையாளிகளுக்கு தான் எப்படி வெட்டணும்னு தெரியும்பாங்க. இன்னைக்கு நம்ம சொல்கிறோம்ல ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த கொலையாளிகளுக்கு தான் கொலையை எப்படி செய்யணுங்கிறதே தெரியுமா. அப்படி அப்படி அவன் அப்படி வெட்டின போது அப்படியே ரத்தம் கொப்பளிச்சு வெளிவந்து madurai மண்ணில் வீழ்ந்ததான். madurai மண்ணில் வீழ்ந்ததுன்னு சொன்னால் அங்கே என்னென்ன மாற்றம் நிகழ்ந்ததுங்கிறத இளங்கோவடிகள் அப்படியே இப்போ நம்மளை பதற வைக்கிற மாதிரி சொல்கிறார். செங்கோல் வளைந்தது, மதுராபுரி தெய்வம் காவல் தெய்வம் கலங்கியது, மண் அதிர்ந்தது. இத்தகைய சூழல் நிகழ்ந்த போது அவன் மண்ணிலே வெட்டுண்டு வீழ்ந்தான் என்று சொல்லி இவர் வெண்பாவோடு முடிக்கிறாரு. நன்னும் இருவினையும் நன்னுமின்கள் நல்லறமே kannaki தன் கேள்வன் காரணத்தால் மண்ணில் வளையாத செங்கோல் வளைந்ததே பண்டை விளைவாகி வந்த வினை. எந்த பாவமும் அறியாத கோவலன், எந்த பிழையும் செய்யாத கோவலன், தன் மனைவியினுடைய கால் சிலம்பை விற்க வந்த கோவலன், எந்த வார்த்தையும் பேசாது அவன் அந்த இடத்திலே வீழ்ந்து கிடந்தான் madurai வீதிகளிலே. இன்றைக்கும் கோவலன் பொட்டல் என்றொரு இடம் madurai யிலே இருக்கிறது என்பதை நாம் அறிந்து இங்குதான் இது நிகழ்ந்திருக்க வேண்டுமோ என்று எண்ணுகிறோம். இப்படி கொலைக்களக்காதையிலே நம்மை பதற வைக்கின்ற இளங்கோவடிகள் அடுத்து அடுத்த காதையை தொடங்குகிறார். அந்த காதை தொடங்குகிற அந்த செய்தியே மிக அற்புதமாக இருக்கும். இன்றைக்கு நம்முடைய திரைப்படங்களில் ஒரு காட்சிக்கு முரணான இன்னொரு காட்சியை காட்டி நம்மளை ஆச்சரியப்படுத்துவாங்க. இங்கே கோவலன் வெட்டுண்டு விழுகிறான். அங்கு தீய சகுனங்கள் ஏற்பட மகளிர் எல்லோரும் சேர்ந்து குரவை பாடலை பாடி கண்ணபெருமானை தொழுகின்றார்கள். அடுத்து வருகிறது ஆய்ச்சியர் குரவை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல tamil கேட்க முனைவர் gnanasambandan அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய YOUTUBE சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.